ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம Mani official சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் வந்து நவாஸ் அலி டைரக்ஷனில் மலையாளத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன ஒரு ஒரு அடல்ட்டு மூவியான மியா குல்ஃபா படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தினோட ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயதான பாட்டி, அவங்களுக்கு வந்து ஒரு பேத்தி. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடல்நிலை சரியில்லாமல் இருப்பாங்க. ரொம்ப குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டி ஒரு கட்டத்தில் இறந்து விட அவங்க பெரியப்பாவான அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணை கொண்டு போய் ஒரு பெரிய ஒரு வீட்டில் வந்து வேலைக்காரியாக சேர்த்து விட்ருவாங்க. டேக் அதாவது கேரிங் ஒர்க்கு சேர்த்து விட்ருவாங்க. அந்த அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்கிற வயதான அம்மாவை பார்த்துட்டு இருக்கிற கேரக்டர் அங்கே போன உடனே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இன்னொரு ஆளோட தொடர்பு ஏற்படுது. அதன் மூலிமா அவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இரவில் வந்து டெய்லியும் சந்திச்சுட்டு போகிற மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் மர்மமான முறையில் அவங்க வீட்டு குளத்துலேயே இறந்து கிடப்பாங்க. கிடக்கும் போது அந்த கொலை யார் செஞ்சாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மங்கள் என்ன, முடிச்சுகள் என்னன்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரு கலவையாக வந்து கொடுத்துருக்கிற படம் தான் மியா குல்பா. இந்த படத்தினோட ஸ்டோரியை பார்க்கும்போது நம்மளுக்கு ஆரம்பத்தில் வந்து ரொம்ப அடல்ட்டான ஒரு சீன்களும் அடல்ட்டான ஒரு காட்சிகள் அமைப்புகளும் இருக்கிறதுனால இது வந்து குழந்தைகள் இந்த படத்தை பார்க்கறத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பதினெட்டு ப்ளஸ் தான் அந்த படம். அதனால் இந்த கதை வந்து இவ்வளோ சுவா சுவாரஸ்யமாக சொல்கிறோன்னா, ஆனால் இந்த படம் அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி திரைக்கதை இல்லை. அந்த படம் ரொம்ப ரொம்ப டெத் ஸ்லோ தான். ஒரு சில சீன்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சலிப்பாயிரும். அந்த மாதிரி சீன்கள் எடுத்து படத்தை வந்து ரொம்ப ஸ்லோவாக கொடுத்துருப்பாங்க. இந்த படம் வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் படத்துக்கும் சேராமல், ஒரு லவ் ஸ்டோரிக்கும் சேராமல், ஒரு ஆவரேஜான படமாக முடிஞ்சதுக்கு காரணம் வந்து திரைக்கதை தான். அவ்வளவு ஸ்லோவாக கொடுத்துருந்தாங்க இந்த படத்துக்கு. இந்த படத்தினோட அந்த கிளைமேக்ஸில் இருக்கிற அந்த ட்விஸ்ட்டு ஒன்றுன்னா சொல்லும்போது அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடி இந்த படம் வந்து ஒரு ஆவரேஜிலும் ஒரு ஆவரேஜான படம் தான். இந்த படத்துக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது மார்க்குள்ளே தான் கொடுக்க முடியும். அதுக்கான ஒரு படம் தான் இது. இந்த மியா குல்பா வந்து இப்போ ஓடிடி தளத்திலே ரிலீஸ் ஆகிருக்கு. அதனால் நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைச்சா டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா தேவையில்லைனா விட்டுருங்க, அவ்வளோதான். Thank you.